எப்போதும் india தேசபக்தியை விட்டு கொடுத்ததில்லை, தமிழ்நாடு விட்டு கொடுத்ததில்லை. நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? modi இங்க வரப்போறார், நல்லா தெரிஞ்சுங்க. நீலகிரிக்கு modi வரப்போகிறார். வந்து பாரத மாதாக்கு ஜெயம்பார், தமிழை நேசிக்கிறேன் பார், நமக்கு தேசபக்தி இல்லைன்னு சொல்லிட்டு போவார். ஆனா ஒண்ணு சொல்றேன், இங்கதானே பிபின் ராவத் இறந்து போனாரு, இந்த மலையில தான் இறந்து போனாரு, இந்த ஃபேக்டரி தான் வந்தாரு, இந்த ஃபேக்டரி தானே தேசத்தை காப்பாற்றுவதற்கு துப்பாக்கிக்காக வெடிமருந்து கொடுக்கிற இடம் இந்த இடம் தானே, இங்க தானே வந்தார். முப்படை தளபதியுடைய தளபதி, முப்படை தளபதியினுடைய தலைவர் இங்கே வந்து இறந்து போனார். பிரதமர் வந்தாரா? ராணுவத்துறை அமைச்சர் வந்தாரா? டெல்லியில தான் இருந்தீங்க. நான் அன்னைக்கு சவால் விடுறேன் பிரதமருக்கு. பிபின் ராவத் தலைமை தளபதி இங்கே வந்து இறந்து கிடந்த போது டெல்லியில உங்களுக்கு என்ன பெரிய முக்கியமான வேலை இருந்துச்சு? வெளிநாட்டுல இருந்தீங்களா? இல்லையே. அன்றைக்கு ஓடோடி வந்து தேசிய கொடியை போர்த்தி அவருக்கு வீர வணக்கம் செலுத்தியவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற எங்களுடைய முதலமைச்சர். எங்களுக்கு தேசபக்தி இல்ல, ஹிந்தி பேச மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு தேசபக்தி சொல்லிக் கொடுத்ததெல்லாம் modi வேண்டியதில்லை. உங்க தேசபக்தியை போலியானது என்பதை நாங்கள் காட்டுவோம். உங்க தேசபக்தி என்பது ஒரு மதத்துக்கானது, உங்க தேசபக்திங்கிறது ஒரு மொழிக்கானது. அந்த ஒரு மதத்தையும் ஒரு மொழியையும் ஒற்றை பண்பாட்டையும் எப்போதும் ஏற்றுக்கொள்ளாத மாநிலம் தமிழ்நாடு என்பதற்காகத்தான்.